நேற்றைய பேரணி போராட்டம் ஒரு வரலாறு. சினிமாவின் இதயம் அதன் தொழிலாளர்கள்தான் என்பதை நிரூபிக்கும் வகையில் தோளோடு தோள் நின்ற 23 சங்கங்களைச் சேர்ந்த ஆயிரம் ஆயிரம் துணிச்சலான போராளிகளின் படையெடுப்பு. இதுவரையில் திரையில் பேசப்பட்ட எந்த ஒரு வீர வசனத்தையும் விட மேலோங்கி எதிரொலித்தது உங்கள் காலடி சத்தம், உங்கள் வரவே முழக்கம். உங்கள் துணிவும் ஒற்றுமையும் புரட்சிக்கு அசைக்க முடியாத அடித்தளமாக மாறியது. இந்த பயணம் வெறும் உரிமைக்காக அல்ல, அது மரியாதைக்கும் தொழிலதிகாரிகளின் உயிர்க்குரலுக்கும். உங்கள் ஆதரவும் உறுதியும் எங்களை மேலும் வலிமையாக்குகிறது. உங்கள் வருகை ஒரு செய்தியை இடி முழக்கம் போல் அறிவித்தது. நீங்கள் இன்றி எந்த காட்சியும் உயிர் பெற முடியாது, எந்த கதையும் நகர முடியாது. இந்த உலகமே அதை பார்த்தது, இந்த உலகமே அதை கேட்டது. நன்றி என்ற ஒரு வார்த்தை போதாது, இது ஒரு தொடக்கமே. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.